Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். இன்னைக்கு நம்மளோட சினி மாயம் ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற படம் vaazhai. உண்மையிலேயே மனசு நிறைவோடு இந்த ரிவ்யூ ஆரம்பிக்கிற மக்களே, ஏன்னா ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படம் நமக்கு அந்த தாக்கத்தை கொடுத்துருக்கு. சூப்பரான படம். என்னடா ஆரம்பத்தில் எதுவுமே சொல்ல எடுத்ததுமே சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்குங்க. கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் ஐயோ ஐயோ. சரிங்க, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம் வழக்கம் போல். இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறது மாரி செல்வராஜ். இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான ஆர்டிஸ்ட் அப்படிலாம் கிடையாதுங்க. ரெண்டு பசங்க, பொன்வேல் ராகுல்னு ரெண்டு பசங்க. அவங்க தான் படத்தில் கிட்டத்தட்ட லீடு. இவங்களை தொடர்ந்து கலையரசன், நிகிலா, அப்புறம் திவ்யா துரைசாமி எல்லாருமே நடிச்சிருக்காங்க. படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச தேனி ஈஸ்வர் அவர்கள். படத்தில் அவரோட கை ஒன்று நின்று பேசுது. இந்த படத்துக்கு எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறது சூர்யா. அண்ட் படத்துக்கு இசை நம்ம சனா சந்தோஷ் நாராயணன். இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா மூணுங்க. ஒன்று டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரு, ரெண்டாவது நாபி, வேற எதுவும் இல்லை, மாரி செல்வராஜ் இருக்கார்ல அவரோட own production company, and farmers master plan production கம்பெனின்னு இன்னொன்று உள்ள வருது. ஸோ இத்தனை தரப்பு சேர்ந்து உருவாக்கி இருக்க இந்த படம் இருக்குல்ல, இதோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை சொல்லிடுறேன். நம்ம டைரக்டர் பாலா அவர்கள் இந்த vaazhai படத்தை பார்த்து முடித்த பிற்பாடு மாரி செல்வராஜா ஆற தழுவி அந்த மனுஷன் அழுதாருங்க. பொதுவாக பாலா படத்தை பார்த்து தான் நாம அழுது பழக்கம். ஆனால் பாலா அவர்களே அழுதார் அப்படின்னா அது இந்த படத்தை பார்த்து தான். அந்த அளவுக்கு எமோஷனல் கனெக்ட் படத்தில் எந்த அளவுக்கா இருந்திருக்கும்னு இந்த சீனரியை பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு. சரி, ப்ரொமோஷன் டாக்டிக்ஸாக கூட மேபி இது இருக்கலாம்னு அந்த சந்தேக பார்வை இருந்துச்சு. ஆனால் படத்தை பார்க்கும்போது தான் தெரியுது பாலா அவர்கள் கலங்கினதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. மாரி செல்வராஜ் அவர்களோட சொந்த வாழ்க்கை அனுபவங்கள் இருக்குல்ல, அதை ஒரு உண்மை சம்பவத்தோடு சேர்த்து பின்னி பிணைஞ்சு கொடுத்துருக்காருங்க இந்த vaazhai படத்தை. சாதியை தாண்டியே என்னால் படம் எடுக்க முடியும், என்னோட கிரியேட்டிவ் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்கு எந்த விதமான பார்டருமே கிடையாது, பியாண்ட் அப்படின்ற விஷயத்த இந்த மனுஷன் தெளிவாக ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. மாரி செல்வராஜ் அவர்களோட திறமையை குறைச்சி மதிப்பிட்டிருந்தாலும் இதுக்கு முன்னாடி அவங்க எல்லாருக்கும் இந்த படம் ஒரு மிகச்சிறந்த பதிலடி. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு கதை சொல்கிறேன், நல்லா காதை ஷார்ப்பாகிட்டு கேளுங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க திருவைகுண்டம், இங்கே இருக்க கிராம மக்களோட முக்கியமான தொழில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விவசாயம். அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாழை தார்லாம் இருக்குல்ல, இதை சுமந்துட்டு போகிறது, இதுக்கு தனியாக கூலி கொடுப்பாங்க.
நைன்டீன் நைன்டி நைனில் புளியங்குளம் அப்புறம் கீழ நாட்டார்குளம் இதை சேர்ந்த இந்த வாழைத்தாரை சுமக்கிற தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு லாரியில பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த லாரி பேட்மா நகர்ல ஒரு பள்ளத்துல கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகுதுங்க. அந்த ஒரு பயங்கர விபத்துல சிக்கி பத்தொன்பது பேர் பலியாகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நடந்த விஷயம் இது. இந்த புளியங்குளம் சொன்ன பார்த்தீங்களா, இதை சேர்ந்தவங்க அதிகப்படியாக உயிரிழந்தாங்க, பதினஞ்சு பேர். இந்த கீழ நாட்டார்குளம் இருக்குல்ல, இதை சேர்ந்தவங்க நாலு பேர் உயிரிழந்தாங்க. ஒட்டுமொத்தமாக பத்தொன்பது பேருங்க. இதில் சில பேருக்கு படுகாயமும் ஏற்பட்டிருந்துச்சு. ரொம்ப சிவியராக போச்சு அந்த படுகாயங்கள்லாம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக உயிர் பழிச்சவங்க வெளியே வந்தது பெரிய பெரிய விஷயம். இப்போ கூட இந்த விக்டிம் இருக்காங்களே, உயிரிழந்தவங்க, அவங்களோட குடும்பத்தினர் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதில் ஒரு அம்மா பேசுனது கூட நான் சமீபத்தில் பார்த்துருந்தாங்க. சொல்கிறாங்க, என் கணவர் அந்த ஒரு விபத்தில் சிக்கி உயிரிழந்துட்டாரு, என் குழந்தைய படிக்க வைக்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், பார்த்தீங்களா சின்ன சின்ன வேலை கிடைக்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா கண்ணீர். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது, நமக்கு பெருசாக இந்த ஜென்ரேஷன் தெரியல. ஆனால் இந்த படம் பார்த்து முடித்த பிற்பாடு உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும். ஏதோ ஒரு கதை சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க மக்களே. இதுதான் இந்த vaazhai படம் இருக்குல்ல, அதோட மெயினான கதையுமே, அதோட கோர் பிளாட்டே இதுதான். இந்த உண்மையான விஷயம் இருக்குல்ல, இது அப்படியே படத்தில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் கனெக்ட் பண்ணியிருக்காருங்க மாரி செல்வராஜ். ரொம்ப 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 நெருக்கமாக வந்திருக்காரு உண்மையோடு. இந்த படத்தோட கதையை பற்றி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எலாபரேட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலாக கிளைமேக்ஸ் போர்ஷனை நோக்கி தான் படம் ஒட்டுமொத்தமாக நகருது. அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனுக்காக தான் ஒட்டுமொத்த படமுமே. அந்த வகையில் இந்த சில இன்க்ரீடியண்ட்டாக சேர்ப்பாங்க பார்த்தீங்கன்னா சினிமா தனத்துக்காக. அது மாதிரி குடும்ப வறுமையால் வாடிக்கிட்டு இருக்க ஒரு பையன், வாழையை சுமக்கிற ஒரு பையன். இந்த பையன் கல்வியில் சம ஜித்து, சூப்பராக படிக்கிற பையன், செம டேலண்டடு. ஆனால் அப்பேற்பட்ட பையனோட குடும்பத்தில் வறுமை தலைவிரிச்சு ஆடுது. ஸோ அந்த குடும்பமே வாழையை சுமந்து ஒரு ரூபாய் ரெண்டு ரூபான்னு சம்பாதிக்கிற அவல நிலைக்கு தள்ளப்படுது. அப்பேற்பட்ட இந்த குடும்பத்தில் இருக்க அந்த பையன் வாழையை சுமக்கிறத விட பெரிய பெரிய கஷ்டங்கள்லாம் பார்க்குறான். வாழ்க்கை இவ்வளோ மோசமானதான்ற விஷயத்த ஒரு ஒரு ஸ்டெப்பாக அந்த பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் தன்னோட அக்காவையே பையன் இழக்கிறான். அந்த வழி இன்னொரு பக்கம் பசிக்கு ஒரு வாய் சோறு சாப்பிட முடியாம பையன் அவ்வளோ கஷ்டப்படுவான். இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கிளைமேக்ஸில் கனெக்ட் பண்ணி ஒரு மாதிரி வாவ் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டாருங்க மாரி செல்வராஜ். அவ்வளோ எமோஷனலாக இருந்துச்சு அந்த படம் பார்த்து முடிக்கிறப்ப. இந்த படத்தோட கதையை பற்றி நான் சொல்லும் போதே சில பேருக்கு அப்படி இருக்கும், இப்படிலாம் பண்ண முடியுமா கதை அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நஜத்தை எடுத்து அப்படியே இவ்வளோ பெரிய விஷயங்களை சேர்த்து ஒரு படம் கொடுக்கறதுலாம் மாரி செல்வராஜால மட்டும்தான் முடியும் போல இருக்கு. அப்படி இருக்கு இந்த vaazhai படைப்பு. இதுக்கப்புறம் வாழைன்ற பேரை கேட்டாலே நம்மளுக்கு இந்த படம் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படி ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் ப்ளஸ் பாயிண்ட்டு, உண்மையை சினிமாத்தனமாக்கின விதம் இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க, செம்மையாக பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு விபத்து, அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு விபத்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பத்தொன்பது பேர் செத்துருக்காங்கன்னு. இதை நீங்கள் ஒரு படமாக கொண்டு வரணும், அதை நீங்கள் மக்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். ரசனை மக்களுக்கு எல்லாருக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும், அவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணணும். அதுக்கு நடுவில் இந்த உண்மை சம்பவத்தோட இம்பேக்டை மக்களுக்கு கடத்தணும். எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்னு சொல்லும் போதே புரியுதா உங்களுக்கு? ஆனால் இதை ஒரு இடத்துல கூட பிசிறு தட்டாமல் மாரி செல்வராஜ் சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காருங்க. உண்மையை சினிமாத்தனமாக்கின விதம் இருக்கு, இவர்கிட்ட கிளாஸுக்கு போகலாம் நம்மளாம், இந்த சினிமா சார்ந்த ஆர்வம் இருக்கணும், அப்படி பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட்டு, திரைக்கதையில் லாவகம். ஒரு விபத்துன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் கிளைமேக்ஸ் போர்ஷனில் காட்ட போகிற அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு முழுநீள படத்தை உங்களால் ஸ்க்ரீன் பிளே லேக் இல்லாமல் எடுக்க முடியுமா? ஆனால் இந்த மனுஷன் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன் பிளேவை பர்ஃபெக்டாக அப்ரோச் பண்ணியிருக்காருங்க. ஒரு ஸ்கேலை வச்சு அளந்த மாதிரி தான் ஸ்க்ரீன் பிளே ஒட்டுமொத்தமாக போயிட்டுருக்கு படத்தில். அதாவது ஒரு டீச்சர் கேரக்டர் உள்ளே கொண்டு வராப்புல, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்களோட அந்த சேட்டெல்லாம் இருக்குல்ல, அதை சூப்பராக காட்டுறது, நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இது கூடவே ஒரு காதல் அப்படியே கொஞ்சம் அது நயந்து போகிறதுன்னு இவ்வளோ விஷயங்களை ஸ்க்ரீன் பிளேல கொண்டு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லேக் இல்லாமல் கொடுத்துருக்காரு. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ரெண்டு பசங்க என்ன பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒருத்தர் பொன்வேலு, இன்னொருத்தர் ராகுல். இந்த ரெண்டு பேரையும் பார்க்குறப்ப Mari Selvaraj அவர்களும் வடிவேலு அவர்களும் சின்ன வயசு பசங்களா இருந்து ஒரு படம் நடிச்சா எப்படி இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் ஒரு சில சேட்டைகளை ஈடுபட்டு எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு இந்த ரெண்டு பசங்க அந்த படத்தில் பார்க்குறப்ப. சூப்பரான பர்ஃபார்மன்ஸுங்க பசங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் பசங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் குவியலாம் போல இருக்கு, அப்படி பண்ணியிருக்காங்க. நடிக்கிறதே தெரியல. அதுவும் பொன்வேல கூட விடுங்க, இந்த ராகுல் சொன்ன பார்த்தீங்களா, பையன் தேட்டரில் சிரிக்க வைக்கிறான் பாருங்க எல்லாரையுமே. எல்லாரும் ஒரு காமெடி காட்சி கூட மிஸ் ஆகலைங்க, எல்லாத்துக்குமே சிரிப்பு. ஒரு டைரக்டரோட வெற்றியும் ஒரு பர்ஃபார்மரோட வெற்றியும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எதுக்காக ஒரு விஷயத்த செய்கிறாங்களோ அதை ஆடியன்ஸ் ரியாக்ட் பண்ணணும். அந்த வகையில் இந்த படத்தில் இந்த காமெடி ட்ராக்லாம் இருக்குல்ல, சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதுவும் இந்த ராகுல் பையன் ஒரு சில சீக்வன்ஸில் எமோஷனலாக வேற கன்வே பண்ணுவாப்புல, அதுவும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகுதுங்க. பையன் காமெடியாக பண்ணாலும் பயங்கரமாக கனெக்ட் ஆகுது, சீரியஸாக பண்ணாலும் கனெக்ட் ஆகுது. பையனுக்கு சரியான ஃபியூச்சர் இருக்குங்க. நாம் இப்போ வாழ்த்திப்போம் அந்த விஷயத்த. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட்டு, இந்த படத்தில் திவ்யா துரைசாமி இருக்காங்களே, செம்ம ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடச்சிருக்குங்க. அதை கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களோட மொதல் படம் இருக்குல்ல, அதில் அவங்களோட நடிப்பு திறனை வெளிப்படுத்தினதுக்கும் இந்த படத்தில் வெளிப்படுத்திருக்க விதம் இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது வறுமையில் வாடிக்கிட்டு இருக்க குடும்பம், அவங்க தான் பில்லர் மாதிரியே, அவங்களுக்கு ஒரு காதல் வருது, அதை பெருசாக வெளிப்படுத்த முடியல. கம்யூனிசம் இருக்குல்ல, அதை அந்த காதலுக்குள்ளே பின்னி பிணைஞ்சு மருதாணி கம்யூனிசம்ன்ற மாதிரிலாம் சில விஷயம் உள்ளே வரும். அதை நான் இப்போ சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல, படம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. திவ்யாவோட ரியாக்ஷன்லாம் அருமைங்க. இவ்வளோதான்ப்பா, இதுக்கு இவ்வளோதான் இந்த சீக்வன்ஸுக்கு அப்படின்னு அளவு வச்சு எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபுல்லாகவே. நம்ம கார்ல் மார்க்ஸ் இருக்கார்ல, அவரோட காதல் கதை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு அந்த கனெக்ட் கிடைக்கும். கார்ல் மார்க்ஸோட அந்த காதல் இருக்குல்ல, வறுமையில வாடி அந்த கொடுமையில காதலிச்ச அந்த தருணங்கள், அது இந்த படத்துல திவ்யா துரைசாமி கேரக்டர் பார்க்குறப்ப ஞாபகம் வரும் கண்டிப்பா. ஓகே, அடுத்து நிகிலா. இவங்க தமிழ் ஆர்டிஸ்ட் கிடையாது, மலையாள ஆர்டிஸ்ட்டு. ஆனால் தமிழில் இவங்க எழுதுறாங்க போர்டில், ஏன்னா டீச்சராக பண்ணியிருப்பாங்க படத்தில், தமிழில் எழுதுறாங்க, குடிமையியல்னு எழுதுவாங்க. என்ன இருக்கும் பட்சத்தில் குடிமையியல்னு எழுதுவாங்க. இதுக்கே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் இவங்களோட நடிப்பும் அவ்வளோ யதார்த்தமாக இருந்துச்சு மக்களே. உங்களால் எங்கேயுமே அந்த ஒரு கேரக்டர்னு வெளியே வந்து பார்க்கவே முடியாது. இந்த படத்தில் நிக்கிலா வர சீக்வன்ஸ் இருக்குல்ல, அவ்வளோ ரசித்து பார்ப்பீங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து நம்ம கலையரசன். இந்த மனுஷன் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான் நினைக்கிறேன், ஓகேவா? ஆனால் ப்ராப்பராக ஒரு பையன் வில்லேஜ்லேயே பிறந்து வளர்ந்து அங்கே இருக்க பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப வாழ்ந்திருந்தா, அந்த வாழ்க்கை சூழலில் இருந்து அதுக்கப்புறம் சினிமாவில் வந்து நடிக்க ஆரம்பிச்சு எப்படி இருக்கும், அதை அப்படியே படத்தில் கொண்டு வந்திருக்காருங்க. இந்த வில்லேஜ்ன்ற ஒரு சப்ஜெக்டை பெர்ஃபார்மராக தொட்டாலும் அதில் தன்னோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காரு கலையரசன். அடுத்து ஐந்தாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் காமெடி ட்ராக்கு பட்டைய கலப்பிருக்கு. எனக்கு தெரிஞ்சு மாரி செல்வராஜ் அவர்கள் இதுக்கப்புறம் ஹியூமர் படங்களையும் நிறைய எடுக்கலாம், அவ்வளோ டேலண்ட் இருக்குது அவருக்கு. ஏன்னா ஒரு சீன் கூட காமெடி சீனுக்கு யாருமே சிரிக்காமல் இல்லை, எல்லா சீனுக்கும் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். ஒரு கட்டத்தில் தேட ஆரம்பிச்சிட்டோம், அடுத்து காமெடியா அடுத்து காமெடியான்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தாப்புல. படம் ரொம்ப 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 சீரியஸான ஒரு கோர் பிளாட்டை கொண்டது. இந்த தூத்துக்குடியில் நடந்த அந்த விபத்து, பத்தொன்பது பேர் உயிரிழந்த அந்த விபத்து. ஆனால் அது கிளைமேக்ஸ் தான் வரப்போகுது. ஆரம்பத்தில் நம்ம ஆடியன்ஸை சிரிக்க வச்சிருவோன்ற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்மளை சிரிக்க வச்சாருங்க. சிரிச்சு சிரிச்சு கண்ணில் தண்ணி வந்தது. இந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் படம் போயிட்டு இருந்தது. கடைசியில் தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குல்ல இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன், அப்பயே நம்ம கண்களில் கண்ணீர் வந்திருக்கும். அது ஆனந்த கண்ணீராக இருக்காது, அந்த ஒரு பெயினை நம்ம சுமக்க ஆரம்பிப்போம். ஓ, நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அந்த விபத்து ஏற்பட்டப்போ அந்த மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு நம்ம அந்த இம்பாக்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவோம். இதுதான் ஒரு கிரியேட்டரோட வெற்றியே. ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சென்டிமெண்ட் காட்சிகள். ஆக்சுவலாக சென்டிமெண்ட் காட்சிகளை ஒரு படங்களில் கையாளுறது பெரிய டாஸ்க் மக்களே. நிறைய பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் கூட சென்டிமெண்ட் காட்சிகளை கையாளுவாங்க அவங்களோட படங்களில். ஆனால் நாம் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருப்போம், என்னப்பா இது ஏதோ அவங்க ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி தெரியுது, கனெக்டே ஆகலையே அப்படின்ற மாதிரி இருப்போம். அதுக்கு உதாரணம் சமீப காலமாக அந்த பெரிய பெரிய படங்களே சொல்லலாம். சரி, திரும்ப திரும்ப படங்கள் நோண்டிக்கிட்டு நான் கடந்து போயிடுறேன். ஆனால் இந்த படத்தில் சென்டிமெண்ட் காட்சிகள் இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும் அப்படின்னா, இந்த பையன் இருக்கால, படத்தோட ப்ரொட்டகனிஸ்டே தம்பி தான். இந்த தம்பிக்கும் அவரோட அம்மாவுக்கும் இடையில சில சென்டிமெண்ட் காட்சிகள் போகும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அம்மா பையன் சென்டிமெண்ட் காட்சி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்புறம் அக்கா தம்பி சார்ந்த சென்டிமெண்ட் காட்சிகள் வரும், அதுவும் சூப்பராக இருக்குங்க. இப்படி எல்லா கேரக்டர்ஸ் இடையில போகிற சென்டிமெண்ட் காட்சிகள்லாம் அவ்வளோ பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. இந்த படத்தோட ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா புரியும்படியான குறியீடுகள். குறியீடுகள் அப்படின்னாலே ஏதோ ஒரு மூலையில் இருக்கும், அதை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அந்த ஃப்ரேமை மிஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம புரிஞ்சுக்கணும், கனெக்ட் ஆகிடணும். அப்போ தான் படத்தை கூட ஃபுல்லாக ட்ராவல் பண்ண முடியும். இது குறியீடுகள் பெரும்பாலும் சின்ன சின்னதாக அங்கங்கே இருக்கிறதுனாலேயே புரியாதபடி நம்மளுக்கு கடந்து போயிடுவோம். இதுக்கப்புறம் ஹிட் அண்ட் டீடைல்ஸ் யாரோ ஒருத்தர் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு புரியும், ஓ ரைட்டு இதெல்லாம் அதில் இருந்துச்சா படத்துலன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தில் நம்மளுக்கு குழப்பமே வேணாம் மக்களே. குறியீடுகளை கூட மெயினான ஒரு பிளாட்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு ரூபாங்க, இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குல்ல, இதை வச்சு தான் படத்தோட கதைக்கிழமை நகர்ந்து போகும். கூலி ஒரு ரூபாய் கூடுதலாக கேட்டிருப்பாங்க, அவ்வளோதான். அந்த கூலியை ஒரு ரூபாய் கூடுதலாக கேட்டதன் காரணமாக லோடு அடிக்கிற வண்டி இருக்குல்ல, அந்த லோடு மேலேயே அந்த தொழிலாளர்களை ஏற்றிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் விபத்து நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாம் கணக்கு பண்ணி தான் இந்த ஒரு ரூபா கூட ஏற்றிருக்கேன் அப்படின்னு அந்த முதலாளி சொல்கிற மாதிரி, ட்ரேடர் சொல்கிற மாதிரியும், கடைசியில் அந்த இத்தனை பத்தொன்பது பேரும் கொல்லப்படுறதுக்கு காரணம் அந்த ஒரு ட்ரேடர் தான்ற மாதிரி கை காமிச்சிருப்பாங்க. இந்த ஒரு இம்பாக்ட் இருக்குல்ல, அந்த பணத்தை மிச்சம் பண்ணுன்றதான் அந்த ஒரு வியாபாரியோட முடிவு இருக்குல்ல, இதுதான் இத்தனை பேரோட உயிர்களை காவு வாங்குச்சுன்ற விஷயத்த அந்த ஒரு ரூபாவை கனெக்ட் பண்ணி ஒரு ஃப்ரேம்ல மாரி சில சொல்லியிருப்பாரு. அந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப பரியேறும் பெருமாள் படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன் இருக்குல்ல, அந்த டீ கிளாஸை வச்சுட்டு ஒரு கம்பாரிசன் மக்கள்கிட்டே விட்டுருவாங்க முடிவை, நீங்களே முடிவு பண்ணிக்கணும். ஆக்சுவலாக இதை பார்க்குறப்ப எனக்கு அந்த ஃப்ரேம் தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த ஃப்ரேம் இன்னும் நம்ம மனசில் நிற்கிதுல, அது மாதிரி இந்த ஒரு ஃப்ரேமும் ஒரு ரூபா ஃப்ரேமும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் நம்ம மனசில் நின்றுக்கிட்டே இருக்கும். எட்டாவது ப்ளஸ் பாயிண்ட்டு படத்தோட இசை. என்ன மியூசிக்கு, சனா வேறையா, அது இப்போ ஏற்பட்ட பிளாட்டா, சும்மா விடுவாரா? ஆனால் வேர்சடைல் நல்லா காமிச்சிருக்காருங்க இந்த படத்தில். அதாவது காமெடி ட்ராக்குக்கு அவரோட மியூசிக் வருது பார்த்தீங்களா, மைல்டாக போகுது, ரொம்பலாம் ஒரு புஷ் பண்ணல, மைல்டாக போகுது.
படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு மியூசிக் ஒன்று வரும், தவில் நாதஸ்வரம் சேர்ந்து. என்ன பட்டையை கிளப்பியிருக்காரு மனுஷன். இதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் போர்ஷனில் அப்படியே நம்மளை தொடாமையே உயிரை உருவி வெளியெடுக்கிற மாதிரி சில இசையெல்லாம் கொடுத்துருப்பாரு. வேற லெவலில் இருந்துச்சிடலாம். சனாவுக்கு ஹேட்ஸ் ஆஃப். இந்த படம் அவருக்கு இன்னொரு பேர் சொல்கிற படமாக அமையும். ஒன்பதாவது ப்ளஸ் பாயிண்ட்டு, பழைய பாடல்கள் இருக்குல்ல, தமிழ் சினிமா பாடல்கள், அதோட தாக்கங்கள் இந்த படம் முழுக்க உங்களால் பார்க்க முடியும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு பாட்டுங்க, பஞ்சு மிட்டாய் சிலை கட்டி. இந்த பாட்டை ஏற்கனவே சில படங்கள் அடித்து துவைச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மார்க் ஆண்டனி படம், அதை ரீமிக்ஸ்லாம் பண்ணி வேற மாதிரி மாற்றி விட்டாங்க. அந்த பாட்டை இந்த படத்துலையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் ரீமிக்ஸ் கிடையாது, ஒரிஜினல் வெர்ஷன் இருக்குல்ல அதுதான். எனக்கு ஒரு ஏக்கம் இருந்துச்சு, இந்த பஞ்சு மிட்டாய் சிலை கட்டி பாட்டை தினமும் ஒரு இருபது முப்பது வாட்டி வீட்டில் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். தேட்டரில் மட்டும் இந்த பாட்டை கேட்குற நிலமை வந்தால் எப்படி இருக்கும் அந்த ஒரிஜினாலிட்டியோடு அப்படின்ட்டு அந்த ஒரு ஏக்கம் இந்த படம் எனக்கு போகுச்சுங்க. தேட்டரில் அந்த பீட் அப்படி இருக்குது, அந்த கம்போசரோட நினச்ச விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நான் இதெல்லாம் வச்சு பண்ணுறேன்ப்பா, இதை கேட்குற ஆடியன்ஸில் கண்டிப்பாக இது மெய் மறந்து கேட்பான்னு சொல்லிட்டு அந்த விஷயம் அப்படியே கனெக்ட் ஆச்சுங்க. அதுவும் மார்க் ஆண்டனி படத்தில் அந்த பாட்டுக்கு விஷுவல்ஸ்லாம் மேலே வரும் பார்த்தீங்களா, அது கனெக்ட் ஆனதை விட இந்த படத்தில் வந்து பஞ்சு மிட்டாய் சிலை கட்டி இந்த விஷுவல்ஸ் இருக்குல்ல, சூப்பராக கனெக்ட் ஆச்சு. பத்தாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் கம்யூனிசம் அண்ட் அம்பேத்கரிசம் இது ரெண்டுத்தோட நெடி தூக்கலாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதியை மையப்படுத்திலாம் இருக்காது மக்களே. இந்த படத்தை பார்த்து நீங்கள் வெளியே வர வரைக்கும் சாதின்ற விஷயம் மைண்டில் இருக்காது. ஏன்னா பல பேர் அதை எதிர்பார்த்து போவாங்க. அது என்ன பாரஞ்சித்து படம், மாரி செல்வராஜ் படம் தான், சாதி ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு தான் நினச்சி போவீங்க பல பேரும். ஆனால் இந்த படம் உங்களுக்கு சர்ப்ரைஸ், சாதி நெடியே இருக்காது. கம்யூனிசமும் அம்பேத்கரிசமும் மைல்டாக உங்களுக்கு வருடி கொடுத்துட்டு போகும். அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு படத்தில் அப்படியே காட்சிகளாக பார்க்குறப்ப. ஏன்னா டயலாக்ல பெருசாக வராது, அம்பேத்கரால தான் இது நடந்துச்சு அது நடந்துச்சு, கம்யூனிஸ்ட்ன்றதுனா தெரியுமா அது போலாம் டயலாக்ல எதுவுமே கன்வே பண்ணியிருக்க மாட்டாங்க, விஷுவலில் கன்வே பண்ணியிருப்பாங்க. இதுதான் சினிமா மீடியம். பதினோராவது ப்ளஸ் பாயிண்ட்டு, இந்த பையனோட அம்மா இருக்காங்களே, அவங்களே பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லிப்போம். அந்த அம்மா ஒரு வில்லி மாதிரியே நம்ம மனசில் சித்தரிச்சிட்டு இருப்பாரு நம்ம மாரி செல்வராஜ். ஏன்ப்பா அந்த சின்ன பையனை போட்டு கால் வலிக்குதுனாலும் போ வாழையை சுமன்றாங்க, வீட்டிலே இருக்க விட மாட்டாங்க அந்த பையனை, இப்படிலாம் கொடுமைப்படுத்துகிற அம்மா மாதிரி இருக்காங்கன்னு நம்மளுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு காரணம் வெளிப்படுத்துவாருங்க மாரி செல்வராஜ், அம்மா எதுக்காக இப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு. அவ்வளோ கன்வின்சிங்காக இருந்துச்சு. அதாவது நாலு பேரை நான் செத்து போயிட்டேன் அப்படின்னா என் பையனுக்கு உழைப்புன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சால் மட்டும் தான் உழைக்க முடியும், அவ தன்னை காப்பாற்றிக்க முடியும். நான் இருக்கிற காலத்தில் உழைப்புனா என்னன்னு உனக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன், நான் காசு சம்பாதிக்கிறதுக்காக என் பையனை வேலை வாங்குறேன்னு இந்த டைலாக்லாம் கிளாப்ஸ் அழிச்சு மக்களை தேட்டரில். ஸோ அந்த காரணம் இருக்குல்ல, ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கான காரணத்தை கரெக்டாக சொல்லி ஆடியன்ஸை கன்வே பண்ணணும். இந்த வித்தையிலேயே மாரி செல்வராஜ் கை தேர்ந்தவராக மாறி இருக்காரு. அடுத்து இந்த படத்தோட பன்னிரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்களா, ப்ளஸ் பாயிண்ட்டே இவ்வளோ நீண்டு போய்கிட்டு இருக்கு, அவ்வளோ தரமான ஒரு படம். பன்னெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, படிப்பு தாங்க முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே அப்படின்ற மெசேஜ் இருக்குல்ல, இதை படத்தில் சூப்பராக கன்வே பண்ணியிருப்பாங்க. அதாவது விபத்தில் பல பேர் உயிரிழந்துடுறாங்க, அந்த டைம்ல இந்த பையன் மட்டும் மிஸ் ஆயிருப்பாப்ல. ஸ்பாய்லர்னு நினைக்க வேணாம், ஏன்னா படிப்பு தான் முக்கியன்ற விஷயத்தை நான் அணித்தரமாக சொல்லணும்னா அந்த ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது, யாருமே கோச்சிக்காதீங்க.
அந்த டைம்ல அந்த பையன் மட்டும் மிஸ் இருக்கா இல்லையா, அப்போ அந்த அம்மா வயிற்றுல நெஞ்சில் அடிச்சுன்னு அழுவாங்க பயங்கரமா. இது போல என் பையனை நானே வேலைக்கு அனுப்பிச்சு காவு கொடுக்க முற்பட்டிருக்கேனே, அவ்வளோ நல்லா படிக்கிற பையனாச்சுன்ற மாதிரி அந்த அம்மா அழுகுற காட்சியெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு அப்படியே கன்வே ஆகுது. ரைட்டு, எவ்வளோதான் வீட்டில் வறுமை இருந்தாலும் படிப்பை விட்டுறக்கூடாது, படிப்பு ஒன்று மட்டும்தான் நம்மளை உயர்த்துன்ற விஷயத்த அவ்வளோ டிராமாக்கு மத்தியிலையும் மாரி செல்வராஜ் சூப்பராக கன்வே பண்ணாருங்க. பதிமூணாவது கடைசி ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, வில்லன்களை பொதுவாக வில்லனாக மட்டும்தான் நம்மளுக்கு பார்த்து பழக்கம் தமிழ் படங்களில். ஆனால் இந்த படத்தில் ஒரு கேரக்டரை, அது அந்த ட்ரேடர் வியாபாரி இருக்கார்ல, அந்த கேரக்டரை வில்லன் மாதிரி தான் முதல்ல காட்டுவாங்க. கடைசியில் தன்னால தான் இத்தனை உயிர்கள் போயிருக்குன்ற விஷயத்த அவர் அறிஞ்சிட்டு அழ ஆரம்பிச்சிருப்பாரு. அதை பார்க்குறப்ப ஓகே, தப்பு செய்கிறது மனித இயல்பு, ஆனால் அந்த தப்பை உணர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மன்னிப்புன்ற ஒன்று இருக்குது. அந்த தப்பை உணராமல் இருக்காங்கன்னா மன்னிப்புன்ற ஒன்றே கிடையாது. இந்த படத்தில் வில்லனை மன்னிக்கிற மாதிரி தான் கிளைமேக்ஸ் போர்ஷன் முடிஞ்சிருக்கும். ஸோ வில்லனை கூட கெட்டவராக காட்டக்கூடாதுன்ற விஷயத்தில் மாரி செல்வராஜ் கை தேர்ந்து இந்த படத்தை ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. திருந்தியவராக காட்டி அந்த வில்லனையும் ஒரு சக மனுஷங்களை நல்ல மனுஷன் ஒருத்தர் மாதிரி காமிச்சு முடிச்சிருப்பாங்க. ஓகே, எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மக்களே. அடுத்து இந்த படத்துக்கு மைனஸ் பாயிண்ட்ஸே இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று இருக்குது. அது கூட தேடி கண்டுபிடிச்சிருக்க, ஏதோ சொல்லணுமேன்றதுக்காக அந்த மைனஸ் பாயிண்ட் தேடி கண்டுபிடிச்சிருக்கேன். அது என்னன்னா, இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேகே இருக்காது, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும், நல்லா சிரிச்சுக்கிட்டு இருப்போம். செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சு இந்த ப்ரீ கிளைமேக்ஸ் முன்னாடி வரைக்குமே இவ்வளோ பெரிய கேப் இருக்குல்ல, அதில் லேக் இருக்குங்க, மைல்டாக இருக்கும், ரொம்பலாம் இருக்காது, மைல்டாக இருக்கும். இதுக்கான ஒரு காரணமும் இருக்குது, அதையும் நானே சொல்லிடுறேன் இந்த லேகுக்கு என்ன காரணம்னு. இந்த படமே கிளைமேக்ஸ் போர்ஷன் இருக்குல்ல, அதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான். அப்பேற்பட்ட மிக முக்கியமான கிளைமேக்ஸ் காட்சிக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறதுக்கு சில விஷயங்கள் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏற்றிக்கிட்டே வருவாப்புல மாறி அந்த காட்சிகளை அமைக்கிறாங்களே, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக ஆரம்பிக்கிறது. இதனால தான் அந்த லேகம் நம்மளுக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் இது அவ்வளோ பெரிய மைனஸ்லாம் கிடையாது. நீங்கள் படம் பார்க்குறப்ப பெரும்பாலான ஆடியன்ஸ்க்கு இது மைனஸாக தெரியாது. ஆனால் நம்ம குறை கண்டுபிடிக்கணுன்றதுனால பார்த்ததுனால இது ஒரு மைனஸாக தெரிஞ்சது, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தில் இந்த ஒரே ஒரு மைனஸ் மட்டும்தான் என் கண்ணில் மாட்டுச்சு. ரைட்டு, பிரேமம் என்னையா பிரேமம், வாழை பார்த்துருக்கியா அப்படின்னு தான் இதுக்கப்புறம் கேட்கணும். டீச்சர், லெக்சரர், அப்புறம் ஸ்டூடெண்ட் காதல் பார்த்துருப்பீங்களா அதில் பிரேமம்ல? அதெல்லாம் என்ன, இந்த படம் பாருங்கள், அல்டிமேட்டாக வேறு லெவலில் இருக்கும். ஆனால் மிஸ்கைட் பண்ணுற மாதிரிலாம் இருக்காதுங்க, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அந்த பையன் ஒரு கட்டத்தில் உணர்வான், வாழ்க்கைனா இதுதான், அந்த சைடில் எதுவுமே இல்லை, இது எது வரைக்கும் அது எது வரைக்கும்ன்ற விஷயம் தான். அந்த பையன் உணர்ற விஷயம் இருக்குல்ல, அது போதும் நிறைய பேரை மைண்ட் செட்டை மாற்றி விடும். ஒழுங்காக படிக்கப்பா, நல்லா படிங்க, அதுதான் சோறு போடுன்ற விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். ஸோ பிரேமம் என்ன பிரேமம், வாழையை பாருங்க. இந்த படத்துக்கு நாம் கொடுக்குற மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு, அஞ்சுக்கு நாலு. அவ்வளோ சீக்கிரம் எந்த படத்துக்கும் கொடுத்துட மாட்டோம், பட் இந்த படத்துக்கு கொடுக்குறோம். அவ்வளோ தரமான ஒரு படம். இந்த படத்தை ஆஸ்கருக்கே நாமினேட் பண்ணலாங்க. இந்தியன் கவர்மெண்ட் பண்ணுமான்னு தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பர் படத்தை நான் பார்த்துருக்கேன். மக்கள் நீங்களும் பார்க்கறதுக்கு நான் உங்களுக்கே புஷ் பண்ணுறேன், நான் கேரண்டி. படம் அவ்வளோ அருமையாக இருக்குது, போய் தேட்டரில் பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.